என்னை யாரும் மதிக்கலை, என்னை வந்து சரியாக நடத்தலை அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய மக்கள் அடுத்தவங்கள பற்றி சொல்கிறோம் இல்லையா? நான் ஒன்று சொல்லிக்கிட்டேன் அன்பா, யார் உங்களை எப்படி நடத்தினா என்ன, யார் உங்ககிட்ட மரியாதை கொடுக்காட்டி என்ன, நம்ம மனசுலையும் அந்த சூழலையும் பெரிய மனுஷனாக இருந்துட்டு போயிடும். அவங்க சரியாக நம்மளை நடத்தலை, மதிக்கலைன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அதுக்காக நம்ம நம்மளை குறைச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சரியாக நடத்துவோம் அவங்கள. நம்ம மனுஷன் அவங்க பிறந்ததுக்கு மரியாதை நம்ம கொடுப்போம். <laughs> இது வந்து ஒரு ரொம்ப ஆழமான ஒரு புரிதல். பண்ணி பாருங்க, வாழ்க்கை எவ்வளோ அழகாக மாறுதுன்னு மட்டும். நம்ம நம்ம தரத்தை குறைச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தவங்க நம்மக்கிட்ட வேறு மாதிரி நடந்துக்கிறாங்கன்றதுக்காக நம்ம மனுஷங்களாக இருக்கட்டும், எல்லா உயிரினங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம மரியாதை கொடுப்போம். நம்ம பண்பை குறைச்சிக்க வேண்டாம். நம்ம பண்பாக இருப்போம். <laughs> ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது மக்களுக்கு, கேள்விகள் வந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதை பேசலான்னு எப்பயும் சொல்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்கும் நான் இருக்கேன்.